வணக்கம். Makkal Sattam News. மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கத்தின் சேலம் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சி டி குமார் பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் ஸ்ரீ சுகவனேஸ்வரர் கோவிலில் பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் பாரதி உரிமைகள் அறக்கட்டளை உண்டி கொடுப்போம் நிகழ்ச்சியின் மூலம் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது நாளில் ஸ்ரீ சுகவனேஸ்வரர் கோவில் வாசல் முன்பாக ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் மாநில இளைஞரணி நிர்வாக அமைப்பாளரும் சேலம் மாவட்ட செயலாளருமான ஆர் வி பாபு, வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் வழக்கறிஞர் தனபால், பாரதி உரிமைகள் அறக்கட்டளை தலைவர் ஜே எம் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு சி டி குமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். மேலும் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநகர நிர்வாகிகள் சண்முகம், சுப்பிரமணி, மணிவண்ணன், இளவரசன், சூர்யா, ஜவஹர், ரகு, கிருஷ்ணன், தமிழ், சீனி, சங்கர், குட்டி, துரை மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். சி டி குமார் தனது பிறந்தநாளை ஏழை எளிய மக்களின் பசியை போக்கி ஏழை மக்களோடு இனிமையாக எளிமையாக தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தார்.